Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலா வந்து சேரன் கிட்டேயும் சோழன் கிட்டேயும் எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க ஜாப் ஒன்று ரெடி பண்ண சொல்லி. ஆனால் அவங்க எதுவும் ரெடி பண்ணுற மாதிரி தெரியல அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு சேரன் சொல்கிறாரு, இல்லைம்மா நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன், கண்டிப்பாக ஜாப் உனக்கு கிடைச்சிரும், அதுக்கு நான் தான் பொறுப்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சோழனுமே நானுமே எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் சொல்லி வச்சுருக்கேங்க, ஜாப் ஏதாவது வேகன்சி வந்தால் கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஒரு ரெஸ்யூம் மட்டும் எனக்கு ஒரு காப்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோட மெயில் ஐடி தான் லாகின் பண்ண முடியலையே, வெரிஃபை பண்ண சொல்கிறாங்க, ஃபோன் நம்பர் வேணும், அந்த சிம்மை தான் நான் உடச்சி போட்டுட்டேனே அப்படின்னு, அந்த அதே நம்பரில் வேறு சிம்மு வாங்கிக்கலாம்ல அப்படின்றாங்க. அதுக்கு என்னோடய ஐடி ப்ரூஃப் வேணும்ல அப்படின்ட்டு. சரி இப்போ என்ன பண்ணுறதுன்னு, வேறு ஒன்றும் பண்ண முடியாது, ரெஸ்யூம் தான் புதுசாக ரெடி பண்ணணும் அப்படின்றாங்க. சரி ஓகே, ஃபோனில் தான் நிறைய ஆப்ஷன் இருக்குல்ல இப்போல்லாம், நீங்கள் ஃபோன்லேயே எடிட் பண்ணிங்க, டைப் பண்ணி வைங்க ரெஸ்யூமு, நம்ம நாளைக்கு போகலாம், கொடுத்துட்டு வரலாம் ரெண்டு மூணு ஆஃபீஸில் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிலா அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஜாப் ரிலேட்டடாகவும் சர்ச் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபோன் வந்து ஆஃப் ஆயிடுச்சு, சார்ஜ் இல்லை, கரண்ட் கரண்ட்டுமே இல்லை வீட்டில். அப்போ பல்லவனோட ஃபோனை கேட்குறாங்க, உன்னோட ஃபோன் கொடுக்குறியா அப்படின்னு. அண்ணி திரும்பவும் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும் அப்படின்றாங்க. பரவாயில்லை அப்படின்னு. ஆனால் என் ஃபோனும் ஆஃப் ஆயிடுச்சு, நான் வேணா சோழன் அண்ணன் வாங்கிட்டு வந்து தரேன் இருங்க அப்படின்னு போய் ஃபோன் கேட்குறாங்க. அண்ணா உங்கள் ஃபோன் கொஞ்சம் கொடு அப்படின்னு சொல்லி. அப்போது எதுக்குடான்னு, தேவைப்படுது கூட அப்படின்ட்டு. சரி ஓகேன்றாங்க. என்னென்ன பேட்டர்ன் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்னடா என் ஃபார் நிலா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே நிலாவுக்கு காதில் விழுந்துருச்சு. எதுக்கு நீ என்னன்னு போட்டிருக்காருன்னு கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிலான்னு எதுக்கு என் என்னோட நேம் போட்டிருக்காங்கன்னு கேளுங்க அப்படின்னு. ஹஸ்பண்டோட ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபோட நேமை வைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பல்லவன். அப்போ தான் நிலாவை யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னோட நேம் என்னன்னு சேவ் பண்ணியிருக்காரு பாரு அப்படின்றாங்க. லவ் அப்படின்னு சேவ் பண்ணியிருக்காரு. இதை பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க நம்ம நிலா. லவ் நிலான்னு எதுக்கு என்னோட நேமை சேவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பல்லவன் கிட்ட, அதாவது சோழன் கிட்ட போய் கேட்குறாங்க. பல்லவன் முன்னாடி தான் பல்லவன் இருக்காருன்னு கூட யோசிக்கிறதுல அவ்வளோ கோவம் வருது அவங்களுக்கு. அது வந்து அது வந்து ஒய்ஃபோட நேமு எப்படி சேவ் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சைகை பண்ணுறாங்க. வேண்டாம், எந்த சைகையும் எனக்கு தேவையில்லை, தயவு செஞ்சு சொல்லுங்கள் எதுக்கு என்ன என்னோட நேம் அப்படி சேவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது, தனியாக பேசிக்கலாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முடியாது, எல்லாருக்கும் தெரியட்டும், இப்போவே சொல்லுங்கள், அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்ருக்காங்க. ஆனால் நம்ம சோழன் வந்து சொல்லவே மாட்டேங்கிறாரு. அவர் பாட்டுக்கு ஏதோ பேசி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு திடீர்னு ரெண்டு பேரும் ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து உள்ளே இருந்து பல சேரனும் ஓடி வராரு. என்ன பிரச்சனை அப்படின்னு. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இவர் என்னோட நேமை லவ் நிலான்னு சேவ் பண்ணி வச்சிருக்காரு, எதுக்கு அப்படி பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டால் வீட்டில் யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இதில் என்ன இருக்குது, நிலான்னு கூட சேவ் பண்ணலாம் தானே அப்படின்றாங்க. அண்ணி அதில் என்ன இருக்குது, லவ் நிலான்னா ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபோட நேமை அப்படி சேவ் பண்ணலாம் தானே, அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை, எனக்கு நீங்கள் கோவப்படுறது எதுக்காகன்னு எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணவே இல்லை அப்படின்னு கத்துறாங்க. அது கேட்ட உடனே ச நம்ம பல்லவனுக்கு பயங்கர ஷாக்கு. என்ன அண்ணி சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆமாம் பல்லவா, இதுக்கு மேலேயும் நான் உன்னை ஏமாற்ற விரும்பலை. நீ என்ன அண்ணி அண்ணின்னு சொல்லி இந்த வீட்லேயே நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் நான் இந்த வீட்லேயே நிரந்தரமாக இருப்பேனான்னு எனக்கு தெரியாது. இது உங்கள் அண்ணன் ரெண்டு பேருக்குமே எனக்கு தெரியும், ப பாண்டியனுக்கு தான் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ சொல்கிறீங்க அப்படின்னு இடிஞ்சு போய் உட்காடுறாரு. சாரிடா, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு. நீங்களும் சேர்ந்து போய் சொன்னீங்களா அப்படின்னு சேரனை பார்த்து கேட்குறாங்க. பல்லவா புரிஞ்சுக்கோடா அப்படின்ட்டு. என்னென்ன புரிஞ்சுக்க சொல்கிறீங்க? இருந்து இருந்து ஒரு அண்ணி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்கள அம்மா ஸ்தானத்தில் வச்சு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவங்க இங்கே இருக்க மாட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்னு. அது உண்மைதான், நான் இங்கே வந்து கண்டினியூவாக இருக்க மாட்டேன், எனக்கு ஒரு ஜாப் கிடைச்சா நான் இங்கேருந்து போயிடுவேன், இவருக்கும் எனக்கும் லவ் எல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எ எதுக்கு அண்ணி அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு நம்ம பல்லவன் கேட்குறாங்க. அப்போ தான் வந்து நம்ம நிலா சொல்கிறாங்க நடந்த எல்லாத்தையுமே. அன்னைக்கு பார்த்தோம்ல, அவன் தான் எனக்கு பார்த்த மாப்பிள்ளை, அவனை கல்யாணம் பண்ணிக்க பிடிக்கல, நான் இல்லை எந்த பொண்ணுமே சம்மதிக்க மாட்டான் அப்படிப்பட்ட ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க. அப்படி இருக்கும்போது அவன் கூட என்னை கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்தாங்க அப்படின்ட்டு இவர் டிரைவராக அங்கே இருந்தார். இவர்கிட்ட நான் ஹெல்ப் கேட்டேன், அதுக்காக அங்கேருந்து என்ன தப்பிச்சு சென்னை கூட்டிகிட்டு வர்றதுக்காக ஹெல்ப் பண்ணார். அந்த சமயத்தில் வேறு வழி இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போனோம், அங்கே கல்யாணம் நடந்துருச்சு, வேறு வழி இல்லாமல் தான் கல்யாணமும் நடந்துச்சு, சந்தர்ப்ப சூழ்நிலையான நடந்த கல்யாணன்றதுனால தான் ரிசப்ஷனுக்கே நான் ஒத்துக்கலை அப்படின்லாம் எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அப்போது அண்ணன் சொன்னதெல்லாம் அப்படின்ட்டு அண்ணன் என்ன சொன்னார் அப்படின்றாங்க. எனக்காக தான் நிலா ஓடி வந்துட்டா அப்படின்னு சொன்னார். அந்த மாப்பிள்ளையை விட ஆஸ்திரேலியாவை விட அவங்க அப்பா அம்மாவை விட நீங்கள் தான் முக்கியம்னு சொல்லி ஓடி வந்துட்டாங்க, ஓடி வந்துட்டா என் கூட அப்படின்னு சொன்னாரே, அதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி சொன்னீங்களா அப்படின்னு நிலா கேட்குறாங்க பல சோழன் கிட்ட. ஆமாம் சொன்னேன் அப்படின்ட்டு. இதுக்கு மேலே மறைச்சி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சோழன் சொல்லிடுறாரு. ஆமாங்க நான் சொன்னேன் அப்படின்றாங்க. எதுக்குங்க அப்படி சொன்னீங்க, எதுக்கு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. உடனே பல்லவன் இருந்துட்டு, அப்போது நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணலை, நீங்கள் பண்ணியிருக்கிற கல்யாணம் உண்மை இல்லை அப்படி தானே அப்படின்ட்டு பல்லவன் அழ ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் சோழன் இருந்துட்டு, டேய் நீ வேற இருடா அப்படின்றாங்க. என்னென்ன இருக்க சொல்கிற, இருந்து இருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு அண்ணி வந்தாங்க, ஆனால் இப்படி ஒரு குண்டை தூக்கி தலையில் போடுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நீ அப்பாவுக்கு தப்பாமல் பிறந்திருக்கேன்னு, அண்ணனை மாதிரி அப்பாவை மாதிரியே இருக்க நீ, இந்த குடும்பத்தை பற்றியோ எங்களை பற்றியோ உனக்கு எந்த அக்கறையும் இல்லைல்ல, ஒரு பொண்ணை ஏமாத்திருக்கேனே நீ, அந்த பொண்ணு எவ்வளோ ரிஸ்க் எடுத்து வீட்டை விட்டு வெளியே வந்திருக்குது தெரியுமா அப்படின்றாங்க. ஆனால் அப்படி இருக்கிற பொண்ணை நீ வேலைக்கு போகிறது அது இதுன்னு எதையுமே யோசிக்காம உன்னால தானே அவங்க எல்லாரும் சேர்ந்து அண்ணியோட சர்டிஃபிகேட்டை எரிச்சாங்க, இனி அவங்கள அண்ணின்னு கூ கூப்பிடக்கூடாதுல்ல, நான் அவங்க அண்ணி கிடையாதுல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு பல்லவன் அழ ஆரம்பிச்சிடுறாரு. நிலாவும் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. சேரனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நிலா பொறுமையாக இரு, பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பாண்டியனும் வந்துடுறாங்க. நடேசனுக்கு மட்டும்தான் தெரியாது, நாலு பேருக்குமே தெரிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோழன் இருந்துட்டு இங்கே பாருடா, அவங்க வேணா என்னை லவ் பண்ணாமல் இருக்கலாம், ஆனால் நான் அவங்கள லவ் பண்ணேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும்ல அப்படின்றாங்க. அப்போது நம்ம சேரன் இருந்துட்டு நிலாவை பார்க்குறாங்க. அமைதியாக இருடா அப்படின்னு சோழனை சொல்கிறாங்க. என்னது எனக்கு புரியல அப்படின்ட்டு. ஆமாங்க, நான் உங்களை லவ் பண்ணது உண்மைதான், அப்போ இல்லை இப்போவுமே நான் உங்களை உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேன் அப்படின்றாங்க. உடனே நம்ம நிலாவுக்கு கோவம் வந்து சோழனோட கன்னத்தில் பல்லார் நரையிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு லட்சியத்தோடு இருக்கிற பொண்ணு, நான் வந்து என்னெல்லாம் ஆகணும்னு கனவு கண்டுக்கிட்டு இருக்கேன், என்னை லவ் பண்ணணும்னு சொன்னதும் இல்லாமல் அப்போ பிளான் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, இனிமேல் நீங்கள் எது சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் என்ன சொன்னாலும் என்ன இருந்தாலும் ஜென்டில்மேன் மாதிரி நடந்துக்கிறீங்களேன்னு நம்பினதுக்கு என் தலையில் இப்படி ஒரு இடியை இறக்கிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அவன் எப்பவுமே அப்படிதாங்க, அடுத்தவங்களோட எமோஷன் கூட ரொம்ப ஈஸியாக விளையாடிடுவான், அவனுக்குன்னு ஒரு தனி எமோஷன் ஃபீலிங்ஸ் எதுவுமே கிடையாது, அவனை பற்றி மட்டும்தான் யோசிப்பான், சுயநலமாக இருப்பான் அப்படின்ட்டு நம்ம பாண்டியன் சொல்கிறாங்க. வேணாண்டா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுது. அவங்க அடிச்சுக்கிறத பார்த்துட்டு நிலா வந்து அருவருப்பாக பார்க்குறாங்க. திரும்பவும் கோவம் வந்து நிறுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், உங்கள் சண்டை தான் முக்கியமா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு என்ன வழி, இந்த தாலி கட்டியிருக்கீங்களே, இது சட்டப்படி கல்யாணம் நடந்திருக்கு, இதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. எனக்கு இப்போவே டிவோர்ஸ் வேணும் அப்படின்ட்டு. என்னங்க பேசுறீங்க, எல்லாமே சரியாயிடுங்க, கொஞ்ச நாள்ல உங்களுக்கே என்ன பிடிக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு. உங்களை போய் பிடிக்கும்னு சொல்றீங்க, உங்களை ஃப்ரெண்டா இந்த வீட்டில் ஒருத்தராக வேணா பார்க்க முடியும், என் புருஷனா கண்டிப்பாக முடியவே முடியாது, என்னால் அப்படி யோசி யோசிக்க கூட முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏங்க அப்படின்ட்டு. அதுக்கெல்லாம் காரணம் சொல்ல முடியாதுங்க, என் கல்யாணம் என் வாழ்க்கைன்னு நான் அது எதையுமே யோசிக்கல, நான் ஏற்கனவே என்னோட கெரியரை கல்யாணம் பண்ணிட்டேன், என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பெரிய ஆர்கிடெக்ட் ஆகணும், அது மட்டும்தான் என்னோட எய்மில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பல்லவனுக்கு தெரியுங்க, பல்லவனுக்கு எனக்கு என்ன வேணும் எனக்கு என்ன பிடிச்சிருக்குங்கிறது எல்லாத்தையும் அவன் யோசிக்கிறான், நீங்கள் எப்போவாவது யோசிச்சிருக்கீங்களா அப்படின்ட்டு. யோசிக்காமலேயா உங்களுக்கு ஒரு அவசியம்னும் போது உங்களை கேட்காம நான் ஓடி வந்தேன் என்ன அப்படின்றாங்க. ஆமாம் நின்னீங்க, சுயநலம் இருக்கிறதுனால தானே, எப்படியாவது என்ன கல்யாணம் பண்ணிடணுங்கிறதுக்காக தானே இது எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, போதுன்னு நிறுத்து, இதுக்கு மேலே எதுவும் பேசாத, அண்ணி இங்கே இருக்க மாட்டாங்க அவ்வளோதானே, அண்ணி இங்கே இருக்கக்கூடாது அப்படின்றது தானே உன்னோட பிளானு, அவ்வளவுதான், இந்த வீட்டுக்கு திரும்பவும் பழைய நிலைமை தான், யாருமே நம்ம வீட்டை பார்த்து ஏளனமாக பேசாமல் இருக்கவே மாட்டாங்க, நம்ம வீட்டை பார்த்து எல்லாருமே பழைய ராசி அப்படின்னு தான் பேச போகிறாங்க, அண்ணியும் இங்கேருந்து போயிடுவாங்கல்ல, சாரிங்க இனிமேல் நான் உங்களை அண்ணின்னு கூப்பிடக்கூடாதுல்ல அப்படின்லாம் சொல்கிறாங்க. டே பல்லவா, நீ எப்பவும் போல் அப்படியே கூப்பிடுறா அப்படின்றாங்க. அது எப்படிங்க எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணாதப்போ நான் எப்படி உங்களை அண்ணின்னு கூப்பிட முடியும், சாரிங்க எங்கள் அண்ணனுக்காக நானும் சேர்ந்து தான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம நிலாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. நான் உங்கள் அண்ணனை விரும்பாமல் இருக்கலாம், உங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணது பொய்யா இருக்கலாம், ஆனால் உனக்கு வந்து நான் நிஜமாவே எப்பவுமே உண்மையாக தானடா இருக்கேன், நம்மளோட பாண்டிங் எப்போவுமே போகாது, எனக்கு சோழனும் முக்கியம்தான் நீங்களும் முக்கியம்தான், ஆனால் அவரை என்னால் புருஷனாக தான் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு. அப்படின்னா நீங்கள் இங்கேயே இருப்பீங்களா அப்படின்னு நிலா கேட்குறாங்க.
சோழன் கேட்குறாங்க நிலா கிட்ட. அப்போ நிலாவுக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாருங்க, இதுக்கு மேலே நீங்கள் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நான் இங்கே இருக்கேன் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் பல்லவன் தான். பல்லவனுக்காக மட்டும்தான் நான் இங்கே இருக்கிறேன், அதுவும் வேலை கிடைக்கிற வரைக்கும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னைக்கு இருந்தாலும் சேரன் அண்ணாவுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் நான் இந்த வீட்டோட மருமகளாக நடந்துக்குவேன், மற்றபடி வேறு எனக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது, ஜஸ்ட் ஃப்ரெண்டு மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க நிலா. இதை கேட்டு சோழனுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. என்ன இருந்தாலும் நிலா இங்கே இருக்கேன்னு சொன்னதே போதும், எப்படியாவது அவங்க மனசில் இடம் பிடிச்சிடணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.